சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அடித்தால் கூட காயங்கள் மாறிவிடும். பெரும் வார்த்தையை எப்பொழுதும் அள்ளிவிட முடியாது. அது காயப்படுத்தினால் காலங்கள் ஆனாலும் காயங்கள் ஆறாது. இதை எப்பொழுதும் கவனமாக வைத்துக்கொள். இதை ஏன் இன்று உன்னிடம் சொல்கிறேன் என்று இன்று உனக்கு குழப்பமாகத்தான் இருக்கும். இன்று உன்னை தேடி வரும் உறவிடம் நீ வார்த்தையை கொட்டிவிடாதே. அந்த வார்த்தையை நீ திரும்ப அள்ள முடியாது. ஏனென்றால் கூடிய விரைவில் அந்த உறவுதான் உண்மையான உறவு என்று உனக்கு தெரிய போகிறது. அப்பொழுது நீ வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதற்காகத்தான் எப்பொழுதும் கவனமாக பேசு என்கிறேன். இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இருப்பதால் இப்பொழுது இவர்கள் கண்டால் அலட்சியமாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் வரும்பொழுது உன்னோடு இப்போ இருப்பவர்கள் போலி என்று தெரிய வரும்பொழுது, உண்மை என்று இவர்களை தெரிய வரும்பொழுது, உண்மை என்று நீ இவர்களை புரிய வரும்பொழுது, உண்மை என்று இவர்களை புரிந்து கொள்ளும் பொழுது நீ என்று கொட்டிய வார்த்தையை நாளை அள்ள முடியாது. உன் அன்பு உன்னோடு உண்மையான பாசத்தோடு வருகிறது. விதியை மதியால் வெல்லலாம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? புத்திசாலித்தனமாக இருப்பவர்கள் விதியை வென்று விடுவார்கள். நீ விளையாட்டுத்தனமாக இருப்பவள். அதனால்தான் உன்னிடம் நான் சொல்ல வந்தேன், விளையாட்டுத்தனமாக இன்று யாருடைய மனதையும் புண்படும்படி பேசிவிடாதே என்று. அன்று நீ வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்பொழுதும் வார்த்தையை கொட்டுவதற்கு முன் கவனமாக யோசித்து அந்த வார்த்தையை வெளிவிட வேண்டும். கவனம் தேவை. கவனம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எந்த காரியத்தை செய்யும் முன் ஆயிரம் முறை யோசித்துவிட்டு இறங்கு. இறங்கிய பின் ஒரு முறைக்கு கூட யோசிக்காதே. நான் சொல்லும் வார்த்தைகளை மனதில் பதிய வைத்து கொண்டு கவனமாக இரு. நடந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இல்லை என்றால் வலியோடு நீ அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கையாக இருக்கும். எல்லாம் உன் கையில் இருக்கிறது. எது வேண்டுமோ அதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.